வட்டி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஐம்பது வயசு சதானந்தத்துக்கு கூலி வேலை செஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் முன்னூறு ரூபா வட்டி கட்டுற சந்திரிகாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு கெட்ட ஆசை வந்துச்சு. அந்த ஆசை வந்ததுனால கொஞ்ச நேரம் கூட யோசிக்காம கார் எடுத்துக்கிட்டு Chandrika வீட்டுக்கு போனான். ஐயா உக்காருங்க ஐயா அப்படி சொல்லி அங்க இருக்கிற ஒரு சேரை காட்டினா. சதானந்தா அந்த சேர்ல வந்து உக்காந்தாரு. ஐயா, நானே உங்களை பாக்கலான்னு வந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. ஐயா உக்காருங்க, நான் போய் வட்டி காசு கொண்டு வரேன். Chandrika, நான் வட்டி காசை கேட்க வரல. ஐயா என்ன சொல்றீங்க? நீங்க வட்டி காசை வாங்க வரலையா? Chandrika, என் வீட்ல எங்க பார்த்தாலும் அங்கங்க லக்ஷ்மி கொட்டி கிடக்குது. ஆனா எனக்கு சமையல் செஞ்சு கொடுத்துக்கிட்டு என்ன பாத்துக்கிறதுக்கு எனக்கு மட்டும் ஒரு பொண்டாட்டி இல்லாம போயிடுச்சு. என்னங்க ஐயா பண்றது? சுசீலம்மா ரொம்ப நல்லவங்க. அந்த கடவுளு நல்லவங்கள இந்த உலகத்துல ரொம்ப நாள் வரைக்கும் விட்டு வைக்க மாட்டாருங்க ஐயா. அந்த கடவுளுகிட்ட போன சுசீலாவை நினைச்சுக்கிட்டு எத்தனை நாள் வாழ்க்கை நடத்துறது? அதனால பிரயோஜனம் இல்ல. அதை நினைச்சுக்கிட்டு இருந்தா விளக்கு பத்த வைக்க முடியாது, அடுப்பு பத்த வைக்க முடியாது, நானும் சந்தோஷமா இருக்க முடியாது. ஆமாங்கய்யா, அம்மாவோட இடத்த யாராலையும் நிறைக்க முடியாதுங்கய்யா. நீ மனசு வச்சா கண்டிப்பா உன்னால முடியும் அப்படின்னு சொன்ன உடனே Chandrika கொஞ்சம் கோவமா சத்தம் போட்டு, ஐயா நீங்க என்ன பேசுறீங்க? புரிஞ்சுதான் பேசுறீங்களா? நான் ரொம்ப நல்லா யோசிச்சு நல்லா முடிவெடுத்துதான் இந்த யோசனைய சொல்றேன் Chandrika. நீ உன் தங்கச்சி பட்டணத்துல ராணி மாதிரி வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னு என்கிட்ட பத்து லட்சம் கடன் வாங்கி வட்டி கட்டிக்கிட்டு இருக்க. ஆமாங்க ஐயா, இருந்தாலும் நான் ஒவ்வொரு நாளும் எனக்கு சாப்பாட்டுக்கு இல்லைனாலும் கஷ்டப்பட்டு வட்டி கட்டுறேன்ல. ஆமாம் Chandrika, நீ மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டனா எனக்கு வட்டி கட்ட வேண்டிய அவசியம் இல்ல. உன்னோட வீட்டு பத்திரத்தை உனக்கே திருப்பி கொடுத்துட்றேன். நீ சந்தோஷமா பணத்துக்கு எந்த குறைவும் இல்லாம என் வீட்டுல சந்தோஷமா வாழ்க்கைய நடத்தலாம். ஒவ்வொரு நாளும் அழகா இருக்கலாம். உன் அழகுக்காக எவ்வளோ காசு வேணாலும் செலவு பண்ணலாம் Chandrika. நீ சந்தோஷமா இருந்துகிட்டு என்னையும் சந்தோஷமா வச்சுக்கிட்டா அதுவே போதும். இப்படி சதானந்தா சொன்ன உடனே சந்திரிகாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. ஐயா, உங்க வயசு என்ன, நீங்க பேசுற பேச்சு என்ன? உங்க கன்னத்துக்கு அரியணம் போல எனக்கு அவ்ளோ கோவம் வருது. ஆனா உங்க வயசுக்கு கௌரவம் கொடுத்து எனக்கு பண உதவி செஞ்சிருக்கீங்கன்னு நான் உங்களை சும்மா விடுறேன். கோவப்படாத Chandrika, பட்டணத்துல ராணி மாதிரி வாழ்க்கை நடத்துற உன் தங்கச்சி அவளோட புருஷன் வீட்டுல சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்கா. நீ கூட அதே மாதிரி இங்க ராணி மாதிரி வாழலாம். ஆனா நீ அத பத்தி யோசிக்காம கூலி வேலைக்கு போய்கிட்டு வட்டி கட்டிக்கிட்டு இருக்க. அப்போ Chandrika எதுவுமே பேசாம வீட்டுக்குள்ள போய் வட்டி காசை கொண்டு வந்து கொடுத்தா. இங்க பாருங்க ஐயா, நீங்க பெரியவங்க, இந்த மாதிரி என்ன பத்தி தப்பா யோசிக்கிறத விட்டுருங்க. எவ்வளோ சீக்கிரம் ஆகுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்க கடனை தீர்த்துட்டு என்னோட வீட்டு பத்திரத்தை மீட்டுக்கிறேன். அப்படி சொன்ன உடனே சதானந்தா பணத்தை வாங்கிக்கிட்டு மனசுக்குள்ள இப்படி யோசிச்சான்.
உன்னை எப்படி என்னோட வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படி நினைச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். Chandrika கண்ணீர் விட்டுக்கிட்டு அவங்க அப்பா அம்மா போட்டோ முன்னாடி வந்து நின்னு, அம்மா பாத்தீங்களா, அப்பா வயசுல இருக்கிற சதானந்த ஐயா என்னை பார்த்து என்ன கேள்வி கேக்குறாங்கன்னு? அவருக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கணுமா? என் தங்கச்சி நல்லா வாழணும்னு நான் அவர்கிட்ட கடன் வாங்கினேன். தங்கச்சி இப்போ அவளோட புருஷன் வீட்டுல ராணி மாதிரி வாழ்க்கை நடத்துறா. ஆனா என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வீரையா வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு அங்க வந்தாரு. அம்மா Chandrika, நீ கேட்ட வாழைப்பழம் கொண்டு வந்திருக்கேம்மா. அவரோட குரல் கேட்ட உடனே Chandrika கண்ணை தொடச்சுக்கிட்டு காசு எடுத்துக்கிட்டு வந்தா. வாழைப்பழத்தை பார்த்து Chandrika வுக்கு பிடிச்சு போச்சு. வீரையாவை பார்த்து, ஐயா இந்தாங்க ஐயா காசு எடுத்துக்குங்க. ஐயோ காசெல்லாம் வேண்டாமா, எந்த அப்பாவாவது தன்னோட பொண்ணுகிட்டயே காசை வாங்குவாரா? வேணும்னா நீ தங்கச்சிய பாக்குறதுக்காக பட்டணத்துக்கு போற, என் பொண்டாட்டிக்கு ரொம்ப நாளா கால் வலின்னு சொல்றா, அவளுக்காக ஒரு மருந்த மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருமா. சரிம்மா, நீ பட்டணத்துக்கு போறதுக்காக சீக்கிரமா தயாராவு, நான் இங்கேயே உக்காந்துருக்கேன். உன்னை பஸ் ஏத்தி விட்டுட்டு அப்புறமா கிளம்புறேன். ஐயோ வேண்டாங்க ஐயா, இன்னும் நான் பட்டணத்துக்கு போறதுக்கு ரொம்ப டைம் ஆகும், நிறைய வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு இன்னைக்கு சாயங்காலம் பஸ்ஸுக்கு இல்லனா காலையில பஸ்ஸுக்கு கூட போயிடுவேன். அப்படியாம்மா, பத்திரமா போயிட்டு வா. சரிங்க ஐயா, நீங்க கிளம்புங்க, நான் வரும்போது மருந்து வாங்கிட்டு வரணும், அவ்வளவுதானே, வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே வீரையா கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு Chandrika ஆட்டோல தன்னோட தங்கச்சிய பாக்குறதுக்காக போனா. ஆட்டோக்காரரு இருநூறு ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே Chandrika காசை கொடுத்தா. Chandrika வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா. உள்ள அழகா புடவை கட்டிக்கின்னு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு வீட்டோட முதலாளி உக்காந்து இருந்தாங்க. Chandrika வை பார்த்து, யாரு மணி, உனக்கு யாரு வேணும்? ஷியாமலா, ஆனந்த், விகாஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, ஓஹோ அவங்களா, அவங்க என் வீட்டு வேலைக்காரங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே Chandrika ஷாக் ஆகி, என்னது வேலைக்காரங்களா? ஆமாமா, என் வீட்டு வேலைக்காரங்க அவங்க. ஷியாமலா சமையல் செய்வா, ஆனந்த் என் வீட்டு தோட்ட வேலைய பாத்துக்குவான், விகாஸ் என்னோட கார் டிரைவர். அப்போ அப்போ ஹரிதா? ஓ ஹரிதாவா, அவ வீட்டு வேலை துணி துவைக்கிறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு பாத்ரூம் எல்லாம் கழுவி கொடுப்பா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு Chandrika வுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. Chandrika அழுந்துகிட்டே கண்ணீர் விட்டுக்கிட்டு, விகாஸோட வீட்டுக்காரங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க அப்படின்னு பொய் சொல்லி வரதட்சணை வாங்கியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா. இத்தனைக்கும் நீ யாருன்னு சொல்லவே இல்லம்மா அப்படி கேட்ட உடனே Chandrika, நானு ஹரிதாவோட அக்கா chandrika. ஓஹோ, வில்லேஜ்ல ஒரு அக்கா இருக்கான்னு சொன்னா, அந்த அக்கா chandrikaவா? ஆமாமா, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேக்குறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும் chandrika. தெரியுமா? என்னது அது? இந்த வீடு ஷாமலா தேவியோடது. அவங்க வீட்டுக்கார ஆனந்த் பிசினஸ்மேன், அவங்களோட பையனான விகாஸ் கூட பிசினஸ்மேன் அப்படின்னு உன் தங்கச்சிய பொய் சொல்லி வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அப்படிதானே? அம்மா, இந்த விஷயம் தெரிஞ்சு கூட அவங்கள வீட்டுல வச்சிருக்கீங்களா? வேற என்னம்மா பண்றது, வீட்டு வேலைக்கு சரியான ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, அதனாலதான் வேலைக்கு வச்சிருக்கேன். உன் தங்கச்சி பாத்ரூம் கழுவுறா, போய் பாரு அப்படின்னு சொன்ன உடனே chandrika உள்ள போனா. அங்க ஹரிதா நகை நட்டு எதுவுமே இல்லாம கிழிஞ்சு போன துணிய போட்டுக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு பாத்ரூம் கழுவிக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்த உடனே chandrika, தங்கச்சி. அக்காவோட குரலை கேட்ட உடனே தங்கச்சியான ஹரிதா அக்காவை நிமிந்து பார்த்தா. அக்காவை பார்த்த சந்தோஷத்துல செய்யற வேலைய அங்கே விட்டுட்டு தன்னோட அக்காவை வந்து, அக்கா இப்பதான் வரியா, எப்படிக்கா இருக்க, நல்லா இருக்கியா இப்படி கேட்டுக்கிட்டே chandrikaவோட கண்ணீரை பார்த்து, அக்கா பாத்தி அக்கா, உன் தங்கச்சி எப்படி ராணி மாதிரி வாழ்றேன்னு. ஆமாடி, உன்னோட ராணி வாழ்க்கைய பார்த்து நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். என்னடி வாழ்க்கை இது, இந்த வாழ்க்கைய பாக்குறதுக்காகவா நான் இவ்வளவு நாள் உயிரோட இருக்கேன்? அழுவாதக்கா, உன் வார்த்தையை மீறி நீ எனக்கு பார்த்திருக்கிற ஒரு நல்ல சம்பந்தத்தை கூட வேண்டான்னு சொல்லிட்டு நானா இஷ்டப்பட்டுதானே இந்த வாழ்க்கையை தேடிக்கிட்டேன். சரிடி, உன்னோட மாமியார் மாமனார் தான் உனக்கு விஷயத்த சொல்லல, உன் புருஷன் விகாஸ் ஆச்சு உண்மை சொல்லிருக்கலாம்ல. ஆமாங்க்கா, அவரும் சொல்லல. நான் கேட்டா அவரும் அடிக்கிறாரு, அத்தை மாமாவும் அடிக்கிறாங்க. நீ நான் பட்டணத்துல ராணி மாதிரி வாழ்க்கைய நடத்துறேன்னு நினைச்சிருக்க, உனக்கு எதுக்கு விஷயம் சொல்லி கவலைப்படுத்தணும்னு தான் சொல்லல. இந்த வாழ்க்கை உனக்கு பிடிச்சிருக்காடி? என்னக்கா பண்றது, பிடிக்கலன்னு சொன்னா டைவர்ஸ் வாங்கி தரியா? என்னடி சொல்ற? அக்கா, யாரோட தலையெழுத்துல எப்படி எழுதிருக்கோ அப்படிதானே நடக்கும். என் தலைவிதி இப்படிதான் எழுதிருக்கு. என்னோட வாழ்க்கை இவ்வளவுதான், பரவாயில்லக்கா. நீ கிராமத்துக்கு போய் என் தங்கச்சி ராணி மாதிரி வாழ்க்கை நடத்துறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இரு. நான் எப்படி இருக்கேன்னு நீ பாத்துட்டல, இன்னும் என்ன மறந்துருக்கா, இங்க இருந்து கிளம்பு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சுவர்ணா அங்க வந்தாங்க. என்ன ஹரிதா, அக்காவை நிக்க வச்சு பேசுற, கூட்டிட்டு போய் சாப்பாடு கொடு. ஐயோ மேடம், இல்ல மேடம், அக்காவுக்கு ஒண்ணும் வேண்டான்னு சொல்றா. அவ அப்படிதான் சொல்லுவான், நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள அப்படி அனுப்ப முடியுமா? அத்தை மாமாவை பார்க்காம கூட அப்படியே போறேன்றாங்க. ஆமா மேடம், அக்காவுக்கு ஊர்ல நிறைய வேலை இருக்காமா, இன்னொரு தடவை பட்டணத்துக்கு வரும்போது என் வீட்டுக்காரங்களை பாத்துக்கிறாளா. chandrika, பாத்து பத்திரமா போயிட்டு வா. ஆ ஹரிதா, பாத்ரூம் எல்லாம் கழுவியாச்சா? கழுவுனதுக்கு அப்புறம் கஞ்சி போட்டு என் புடவைய ஐரன் பண்ணு. சரி மேடம். இப்படி சொல்லி சுவர்ணா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஹரிதா டைமை வேஸ்ட் பண்ணாம அக்காவை கூட்டிக்கிட்டு வெளியே வந்தா.
அக்கா, நான் சுவர்ண மேடம் கிட்ட கேட்டு ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கேன். இந்தாக்கா, இந்த காசை கொண்டு போய் சதானந்த ஐயாவுக்கு கொடுத்துரு. மிச்ச காசை இந்த கடன் தீர்ந்ததுக்கு அப்புறம் மேடம் கிட்ட கேட்டு பாக்குறேன், அவங்க கொடுப்பாங்க. அப்போ அந்த காசையும் சேர்த்து கொடுத்துரு. இப்படி சொன்ன உடனே chandrika கிளம்பி போய் சதானந்தாவுக்கு ரெண்டு லட்சம் காசை கொடுத்தா. இப்படி அக்கா கிராமத்திலயும் தங்கச்சி பட்டணத்திலயும் கஷ்டப்பட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் இன்னைய கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். தேவாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல chandrika அரிதா அப்படிங்கிற அக்கா தங்கச்சி இருந்தாங்க. கிடைச்ச வேலைக்கு போய் கிடைச்ச பணத்தை வச்சுக்கிட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த மண் வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களோட இந்த நல்ல குணத்துக்கு அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே அவங்கள பத்தி ரொம்ப நல்லபடியா பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு நிறைஞ்சிருக்கிற ஊரு, சுத்தியும் ஆறு, தண்ணிக்கு கஷ்டம் இல்லாத ஊரு, சந்தோஷம் நிறைஞ்சிருக்கிற ஜனங்க. ஒரு நாள் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச சுஜாதா தூரத்து சொந்தமான அவங்களுக்கு அத்தை ஆகணும். என்னத்த இங்க வந்திருக்கீங்க? அக்கா, இவங்களுக்கு சண்டை போட யாருமே கிடைச்சிருக்க மாட்டாங்க, அதுக்குதான் இங்க வந்திருக்காங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சுஜாதாவுக்கு கோவம் வந்துச்சு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் குசுகுசுன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சுஜாதா கோவமா, இப்படி திமிர் பேச்சு பேசினாதான் என் வயிறு எரியறது. அப்படியா அத்தை? அத்தை அப்ப நான் அப்படி கொஞ்ச நேரம் உக்காருங்க, நான் சமையல் செஞ்சுக்கிறேன். கேஸ் வேற தீந்து போச்சா, ரொம்ப பசிக்குது அத்தை. நீ வீட்ல இருக்கிறேன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன். இப்பதான் நான் இருக்கிறேன்னு தெரிஞ்சு போச்சே. என்னடி சொல்ல வர, என்னை இங்கிருந்து போன்னு சொல்றியா? அத வேற என் வாயால சொல்லணுமா? chandrika, உன் தங்கச்சி என்ன பார்த்து அப்படி பேசிக்கிட்டு இருக்கா, நீ எதுவுமே பேசாம சிரிச்சுக்கிட்டு இருக்க, அவ சொல்றது சரியா? தங்கச்சி உங்ககிட்ட அவ்வளோ பாசமா பேசும்போது நான் என்னத்த சொல்றது? இப்படி chandrika சொன்ன உடனே சுஜாதா ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு கண்ணீரை விட்டுக்கிட்டு, ஐயோ அப்பா அம்மா இல்லாத பசங்களாச்சே, என் வீட்டு மருமகளா செஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டா அத்தைன்னு கூட பார்க்காம இப்படி அவமானப்படுத்துறீங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து சுஜாதாவுக்கு கோவம் வந்துச்சு. எதுக்காக இப்படி சிரிக்கிறீங்க? என் பசங்களுக்கு என்ன ஆச்சு? நல்லா தானே இருக்காங்க? ஆமா அத்தை, உங்க பசங்களுக்கு வேலை இல்ல, வெட்டி இல்ல. ஆமா அத்தை, உங்க பசங்களுக்கு வெக்கம் கூட அதிகம் தானே, ரொம்ப சோம்பேறிங்க, வேலைக்கு கூட போக மாட்டானுங்க. இப்படி சொல்லி chandrika அரிதா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த சுஜாதாவுக்கு கோவம் வந்து பல்ல கடிச்சா. அத்தை இருங்க இருங்க, வீட்டுக்கு போய் மாமாவை வேற கடிக்கணும்ல. அப்படி சொன்ன உடனே சுஜாதாவுக்கு கோவம் வந்து அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி ரோட்ல நடந்துகிட்டு போய்கிட்டு இருந்தா.
எப்படியாவது என் பசங்க கையால உங்க கழுத்துல தாலி கட்ட வச்சு என் வீட்டு மருமகளா கூட்டி போய் அதுக்கப்புறம் ஃபுட்பால் ஆடுறேன், ஃபுட்பால். இப்படி சுஜாதாம்மா தனக்குள்ள தானே பேசிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்ல, ஏன் தங்கச்சி சுஜாதா அத்தை வந்தப்ப இப்படி பேசுற? அப்புறம் வேற என்னக்கா, எப்ப பார்த்தாலும் வீட்டுக்கு வர்றது, ஏதாவது பேசுறது, நம்ம தலை திங்கிறது, தன்னோட பசங்களை கட்டிக்குங்க கட்டிக்குங்கன்னு உயிரை வாங்குறது. அவங்களுக்கு தான் வேலை இல்ல, நம்மளுக்கு வேலை இல்ல. ஏம்மா வயசுல பெரியவங்க, நம்ம அப்பா அம்மா இருக்கிறப்ப அவங்க கூட சேர்ந்து வளர்ந்தவங்க, அவங்கள நம்ம தப்பா பேசுறது தப்பு தானே. சோம்பேறியான அவங்க பசங்களை யாருமே கல்யாணம் பண்ண மாட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தானே. அக்கா என்ன ஆனாலும் நம்ம வேலைக்கு போயிடணும், வீட்டுல இருந்தா இப்படிதான் யார் யாரோ வந்து எதேதோ பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆமா தங்கச்சி, லிங்கையா சித்தப்பா வேலைக்கு கூப்பிட்டாங்க, நம்ம கிளம்பலாம் வா. அப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு மத்தியானம் சாப்பாடுக்கு டிஃபன் பாக்ஸும் எடுத்துக்கிட்டு வயலுக்கு வேலைக்கு போறதுக்காக போனாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி வெயில் காலம் ஆரம்பமாச்சு. வீட்டுக்குள்ள படுக்க முடியாம அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கயிறு கட்டில நிலாவை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்துகிட்டு அவங்களோட வாழ்க்கைய பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, நம்ம ஒரு ரெண்டு நாள் பட்டணத்துக்கு போலாமா? அப்படி சொன்ன உடனே chandrika ஆச்சரியப்பட்டு, பட்டணத்துக்கா? பட்டணத்துக்கு எதுக்குமா? அங்கேயே ஏதாவது வேலை செஞ்சு பொழைக்கக்கா. ஏன் இப்ப ஊர்ல என்னதான் ஆச்சு? இந்த வெயில்ல இருந்து தப்பிக்கிறதுக்கா? இன்னும் கொஞ்ச நாள் ஆனா இங்க தண்ணியே இருக்காது, அப்புறம் விவசாயம் பண்றதுக்கு கூட கஷ்டமா இருக்கும். பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, வெயில் காலத்துல வயல்ல வேலை இருக்காது, எல்லாமே வத்தி போயிடும் அப்படின்னு. அப்புறம் இங்க இருந்துகிட்டு என்ன பண்றது? வயல்ல கூட வேலையே செய்ய முடியாது. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சுஜாதா அம்மா வந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே அக்கா தங்கச்சிங்க பயந்து எழுந்திருச்சு உக்காந்தாங்க. chandrika, ஹரிதா, என் பசங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மழை காலமா இருந்தாலும் சரி, வெயில் காலமா இருந்தாலும் சரி, குளிர்காலமா இருந்தாலும் சரி, நீங்க எங்கேயுமே போகாம வீட்லயே சந்தோஷமா இருக்கலாம். என் பசங்க வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொண்டு வந்து போடுவாங்க. சுஜாதாவோட பேச்ச கேட்டு ஹரிதாவுக்கு மறுபடியும் கோவம் வந்துச்சு. அத்தை, உங்க கழுத்தை நெரிச்சு உங்களை கொன்னுட்டா என்ன? அதை கேட்டு சுஜாதா பயந்துட்டாங்க. இப்ப எல்லாம் எதுக்கத்த அந்த பேச்சு? இல்ல chandrika, என் பசங்களை நீங்களே தெரிஞ்சு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணலனா அவங்கள யாரம்மா கல்யாணம் பண்ணுவாங்க? அப்படி சொன்ன உடனே chandrika ஹரிதா எந்திரிச்சு நின்னு, chandrika, நீங்க புத்திசாலி பசங்க, நீங்க என் பசங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்கள நல்லபடியா மாத்தி காட்டுவீங்க அப்படின்னு தான் உங்ககிட்ட வந்து நீங்க சீ தூன்னு துப்புனாலும் பசங்களை கல்யாணம் பண்ணிக்குங்கன்னு கேக்குறேன். அப்படி சொல்லி சுஜாதா கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. அப்போ ஒரு அம்மாவோட மனசு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு சந்திரிகாவும் ஹரிதாவும், chandrika அத்தைக்கு சமாதானமா சொல்லணும் அப்படின்னு, இங்க பாருங்க அத்தை, நாங்க ஏழைங்க, நாங்க புத்திசாலி எல்லாம் இல்ல, எங்களுக்கும் கஷ்டப்பட்டு வாழ்க்கைய நடத்தணும் அப்படின்னு ஆசையாதான் இருக்கு. நாங்க உங்க பசங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம் அத்தை, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதுக்கப்புறம் வந்து கேட்காதீங்க.
அப்படி இல்ல chandrika, நீ பெரியவ. ஐயோ அத்தை, இனிமே அதை பத்தியெல்லாம் பேசாதீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கத்த. அப்படி சொன்ன உடனே சுஜாதா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் மெத்தையில படுத்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, அவங்க பசங்க நம்மள பயப்பட வச்சாங்க அப்படின்னு ஏன்க்கா அத்தை கிட்ட நீங்க சொல்லவே இல்ல? சொல்லிருக்கலாம்ல. அப்படி சொல்லியிருந்தா சண்டை ஆயிருக்கும் தங்கச்சி. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் நம்மள அடிச்சிருப்பாங்க. அப்புறம் எங்க பார்த்தாலும் நம்ம மேல கோவப்படுவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு, பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சிச்சுல. அக்கா, நம்ம இந்த கல்யாணத்தெல்லாம் விட்டு நம்மளோட வாழ்க்கைய பத்தி யோசிக்கலாம்க்கா. வெயில் காலம் வேற ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்படி வெளியே படுக்கிறது சரிதான், ஆனா ரொம்ப நாள் இப்படியே படுக்க முடியாதுல்ல. இப்படி தங்கச்சி பேசிக்கிட்டு இருக்கும்போது அக்காவான chandrikaவுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. தங்கச்சி, எனக்கு ஒரு நல்ல ஐடியா வந்துச்சு. நல்ல ஐடியாவா? என்னக்கா அந்த நல்ல ஐடியா? தங்கச்சி, இது வெயில் காலம் ஆனதுனால எல்லா ஜனங்களும் வெளியவே படுத்து தூங்குவாங்க. அப்படி படுத்து தூங்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு கயிறு மெத்த வேணும்ல? ஆமாக்கா, எல்லாருக்கும் மெத்த தேவைதான். ஆனா கீழே கூட படுத்து தூங்குவாங்களே. ஐயோ தங்கச்சி, கீழே படுத்து தூங்குனா நிறைய சேலு பாம்பு எல்லாமே வரும். அது எங்கன்னா கடிச்சிருச்சுன்னா அவங்க உயிருக்கு ஆபத்து தானே. அதுக்கு தானே எல்லாருமே மெத்தையில படுத்து தூங்குறது. சரிக்கா, அவங்க மெத்தையில படுத்து தூங்குவாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்றது? அந்த மெத்தைய தயாரிக்கிறதே நம்ம தானே. இப்படி chandrika சந்தோஷத்துல சொன்ன உடனே ஹரிதா கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டா. வரேவா அக்கா, அப்படின்னா நாளைக்குல இருந்து நம்ம கூட மெத்தைய தயார் பண்ணி விக்கலாமா? மெத்தை இல்லாதவங்க நம்ம கிட்ட மெத்தைய வாங்கிக்குவாங்க, அப்ப நம்மளுக்கும் லாபம் வரும். இப்படி நம்மளுக்கு நல்ல லாபம் வந்தா நம்ம கூட இந்த ஊரை விட்டுட்டு எங்கேயும் போறது வேண்டாம். இந்த ஊரு நம்ம அம்மாவுக்கு சமானம். எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் இந்த ஊரை விட்டு எந்த ஊருக்கும் போகக்கூடாது. நம்ம இங்கே இருந்து நல்லா சம்பாதிச்சு வாழ்ந்து காட்டணும். சரிக்கா, இனிமே நம்ம எந்த ஊருக்கும் போறது வேண்டாம். இதே ஊர்ல இருந்து நம்ம வாழ்ந்து காட்டலாம். நம்ம நிறைய மெத்தைங்களை செஞ்சு நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம் அக்கா. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே படுத்து தூங்குனாங்க. மறுவது நாள் காலையில எந்திரிச்சு மெத்த செய்ய ஆரம்பிச்சாங்க. அத எல்லாரும் பாக்குற மாதிரி வீட்டுக்கு எதிர்லயே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சேலுக்கு இருக்கு அப்படின்னு போர்டு கூட அங்க போட்டாங்க. அத பார்த்து நிறைய ஜனங்க அந்த இடத்துக்கு வந்து மெத்த செய்யற விதத்தை ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. எல்லா ஜனங்களுக்கும் அந்த மெத்தை ரொம்ப பிடிச்சதுனால நிறைய பேரு பணத்தை கொடுத்து நிறைய மெத்தைங்களை வாங்கிட்டு போனாங்க. இதனால அக்கா தங்கச்சிங்களுக்கு லாபம் வந்துச்சு. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு வந்த லாபத்தை அப்பா அம்மா போட்டோ முன்னாடி வச்சு, அப்பா அம்மா, நீங்க எங்க இருந்தாலும் எங்களை பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் நாங்க நம்பிக்கிட்டு இருக்கோம். உங்க ஆசீர்வாதத்தினால நாங்க சந்தோஷமா இருக்கோம். தங்கச்சி எப்பவுமே ரொம்ப நல்லா இருக்கணும். அப்பா அம்மா, நீங்க இல்லாத பாசத்தை அக்கா தான் எனக்கு காட்டுறா. என் அக்கா எங்க இருந்தாலும் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். அப்படி சொல்லி ரெண்டு பேரும் வெளியே வந்து, எப்படி இருக்கு தங்கச்சி நம்ம ரெண்டு பேரும் செய்யற இந்த மெத்த?
ரொம்ப சூப்பரா இருக்குக்கா, இந்த மெத்த செய்யற ஐடியா ரொம்ப சூப்பர். நீங்க என்ன பண்ணாலும் நல்லதுதான் பண்ணுவீங்க. இதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை தான் நான் செய்வேன். இதுக்கு நான் மட்டும் இல்ல தங்கச்சி, நீ கூட காரணம்தான். நீ மட்டும் வெயில் காலம் அக்கா வெளியூர் போய் வாழலாமா அப்படின்னு சொல்லலனா எனக்கும் இந்த மெத்த செய்யற ஐடியா வந்தே இருக்காது. அப்படியா அக்கா? இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க சுஜாதா அம்மா வந்தாங்க. சுஜாதா அம்மாவை பார்த்து அவங்க பயப்படாம எந்திரிச்சு நின்னாங்க. நீங்க ரொம்ப புத்திசாலிங்க அப்படின்னு உங்களை என் வீட்டு மருமகளா ஏத்துக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா என் பசங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்ல சொல்லி பயப்படுத்தி வச்சிருக்காங்களாமே, அந்த விஷயம் எனக்கு இப்பதான் தெரிஞ்சிச்சு. நீங்க எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி காசு கொடுத்து அவங்களுக்கும் ரெண்டு கட்டில் வேணும் அப்படின்னு வாங்கிட்டு போனாங்க. இப்படி புத்திசாலி அக்கா தங்கச்சிங்க ரொம்ப நல்லா கிராமத்துல வாழ்ந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.